நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடந்தது. இதில் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மருத்துவர் ராமலட்சுமி கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்த முகாம் ஏற்பாடுகளை ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் மற்றும் ரெட் ரிப்பன் கிளப் ஒழுங்கு செய்திருந்தது. இதில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் மருத்துவர் ராமலட்சுமி, துணை முதல்வர் சுரேஷ் பாலன், மருத்துவ கண்காணிப்பு அலுவலர் கிங்ஸ்லி ஜெபசிங், RMO மருத்துவர் ஜோசப் சென், மருத்துவர் விஜயலட்சுமி மோகன்தாஸ், மருத்துவர் ரெனிமோள், இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் மருத்துவர் முத்துக்குமார், செயலாளர் அருள் வெங்கடேஷ், மாவட்ட இரத்த பரிமாற்ற மருத்துவ அலுவலர் மருத்துவர் ராகேஷ் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.